வீடியோ கடைசி வர பாருங்க. புடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விசித்திரவீரியனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருந்த சமயம் காசி ராஜா தனது மூன்று மகள்களம்பை, அம்பாலிகை, அம்பிகைக்கு சுயம்வரம் ஏற்பாடு செய்திருப்பது அவர் காதில் விழுந்தது. காசியில் மூவரையும் திருமணம் செய்து கொள்ள பல ராஜாக்கள் கூடினர். முன்பு நம் நாட்டில் பெண்கள்தான் மணமகனைத் தேர்ந்தெடுத்தார்கள். சாவித்ரி தேரை எடுத்துக்கொண்டு என் மணாளனை நான் தேர்ந்தெடுத்து வருகிறேன் என்று சொல்லிப் புறப்பட்டு சத்தியவானை திருமணம் செய்து கொண்டு வந்தாள். ஆவலுடன் இளவரசிகள் யாரைத் தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் என்று காத்துக் கொண்டிருந்த இளம் ராஜகுமாரர்கள் நிறைந்திருந்த சுயம்வர மண்டபத்தில் நமது நரைத்த பிரம்மசாரி பீஷ்மர் கொல்லம்பட்டறையில் ஈ நுழைந்தாற் போல சம்பந்தமே இல்லாமல் நுழைந்தார். இவர் ஏன் இங்கு வந்தார் என்று அனைவரும் மெதுவாகப் பேசிக் கொண்டனர். பீஷ்மரை பார்த்தால் அனைவருக்கும் பயம். அதனால் ஒருவனுக்குக் கூட அவரை எதிர்த்து கேள்வி கேட்க தைரியமில்லை. அந்த மூன்று பெண்களும் இவரை பார்க்கக்கூட இல்லை. சுயம்வர மண்டபத்திற்குள் வந்தவர் நேராகச் சென்று மூன்று பெண்களையும் பிடித்து தேரில் கட்டிவிட்டு, தைரியமிருந்தால் என்னிடமிருந்து இவர்களை மீட்டுக் கொள்ளுங்கள் என்று சவால் விடுத்தார். எட்டு வகையான விவாகங்களில் கடைசி வகை ராட்சச விவாகம். பெண்ணை அபகரித்துச் சென்று மணம் முடிப்பது. அந்த முறையை பீஷ்மர் கையாண்டார். அங்கு கூடியிருந்த எல்லா ராஜாக்களும் சேர்ந்து இது என்ன அக்கிரமம் என்று கூறி அவரை எதிர்த்துச் சண்டையிட்டனர். ஒருவராலும் அவரை எதிர்த்து நிற்க முடியவில்லை. சௌபல நாட்டு அரசன் சால்வன் மட்டும் தொடர்ந்து பீஷ்மரை விரட்டிக் கொண்டு வந்தான். பீஷ்மருடன் சண்டையிட்டு இறுதியில் தோற்றுப்போனான். பீஷ்மர் அவனை பிழைத்துப் போ என்று கூறி கொல்லாமல் விட்டுவிட்டார். இதனால் அவமானத்துடன் தன் நாட்டிற்கு சால்வன் திரும்பினான். அம்பையின் அவலை நிலை மூன்று பெண்களையும் கொண்டு வந்து நல்ல முகூர்த்தத்தில் அவர்களை விசித்திரவீரியனுக்கு திருமணம் செய்து வைக்க தீர்மானித்தனர். அப்போது முத்த மகள் அம்பிகை சிரித்துவிட்டு, நான் ஏற்கனவே ஒருவரை விரும்பிவிட்டேன். அவரும் என்னை விரும்பினார். என் தந்தையும் என்னை அவருக்குக் கொடுப்பது என்று முடிவு செய்துவிட்டார். தாங்கள் தர்மம் தெரிந்தவர். எது சரியோ அதை செய்யுங்கள் என்றாள். உடனே பீஷ்மர் விசித்திரவீரியனிடம் இது பற்றி பேசினார். புரோகிதர்களையும் கேட்டார். அனைவரும் அவளை விட்டுவிடுவோம் என்றனர். சரி, நீ விரும்பிய பயனை அடையலாம் என்று கூறி அவளை பத்திரமாக சௌபல நாட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு அம்பிகையையும் அம்பாலிகையையும் தமது கனிஷ்ட சகோதரனுக்கு சாஸ்திரப்படி விவாகம் செய்து வைத்தார். அம்பிகை சால்வனிடம் சென்றபோது அவன், இன்னொருவன் தூக்கிச் சென்ற பெண்ணை என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டான். மீண்டும் இங்கு வந்து பீஷ்மரிடம் என்னை நீர்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். தாங்கள்தானே என்னை கடத்திக் கொண்டு வந்தீர்கள் என்றாள். ஐயோ அம்மா, நான் திருமணம் செய்து கொள்ள பிரம்மசரிய விரதம் பூண்டவன். பிறகு ஏன் என்னை கடத்திக் கொண்டு வந்தீர்கள்? முடியாது. நான் மீண்டும் சென்று முயற்சித்துப்பார் என்று அனுப்பினார். மீண்டும் சால்வன் அவமதித்தான். மீண்டும் ஹஸ்தினாபுரத்திற்கு வந்தாள். இப்படி ஆறு வருடங்கள் இங்குமங்குமாக அலைந்து திரிந்தாள்.
இறுதியாக பீஷ்மரிடம் என் வாழ்க்கையை கெடுத்த உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என்று சபதம் செய்தாள். எல்லா ராஜாக்களிடமும் சென்று பீஷ்மனைக் கொன்று என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டாள். எந்த அரசனும் பீஷ்மனை எதிர்க்க முன் வரவில்லை. அப்போது அம்பைக்கு க்ஷத்திரியர்களுக்கு விரோதமாக இருந்த ஒருவரைப் பற்றிய நினைவு வந்தது. அதுதான் பரசுராமர். இறுதியாக அவள் பரசுராமரிடம் சரணடைந்தாள்.